நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அஞ்சல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய புதிதான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். பத்தாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது வேணாலும் படித்திருக்கலாம். பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கலாம், எனி டிகிரி முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், பி பிடெக் முடிச்சிருக்கலாம், எம்எஸ்சி, எம்ஃபில் எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் ஐம்பது வயதிற்குட்பட்டவராக இருக்க வேண்டும். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லோ ஆஃப்லைன்லோ விண்ணப்பிக்க தேவையில்லை. ரைட்டுங்களா? ஆன்லைன்லோ ஆஃப்லைன்லோ விண்ணப்பிக்க தேவையில்லை. நேரடியாக நேர்காணலுக்கு வர சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? நேரடியாக வர சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண் பெண் இருபாலருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக போயிட்டு நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். ஃபீஸ் எல்லாம் வந்து கிடையாது. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஆயுள் காப்பீட்டு முகவர் பணி. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் ஐம்பது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். நேர்காணல் என்னைக்கு வந்து நடைபெற இருக்குதுன்னா ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது மாலை நான்கு மணிக்கு பார்த்தீங்கன்னா இதற்கான நேர்காணல் வந்து நடைபெற இருக்கிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலக கண்காணிப்பாளர், நீலகிரி கோட்டம், உதகம் மண்டலம். ஸோ இந்த முகவரியில் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கான நேர்காணல் வந்து நடைபெற இருக்கிறது. ஸோ தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக போயிட்டு நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். ஸோ பார்த்தீங்கன்னா போகும்போது பார்த்தீங்கன்னா புகைப்படம் இரண்டு, ஆதார் கார்டு நகல் ஒன்று, பேன் கார்டு நகல் ஒன்று, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான சான்று நகல் ஒன்று, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நேர்காணல் போது வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்துமே என்ன பண்ணணும், இங்கே நேர்காணல் போகும்போது கொண்டு செல்லணும். இதற்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் வச்சிருக்கணும். ரைட்டுங்களா? அதுக்கடுத்து மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அது ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.